அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கருத்து கணிப்புகள் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கருத்து கணிப்புகள் என்பது என்ன அப்படின்னா, யார் வெற்றி பெறுவா, ஸோ யார் ஆட்சி அமைக்க போறா, இந்த மாதிரியான ஒரு சில எதிர்பார்ப்புகளை வந்து அது பூர்த்தி செய்யும். அந்த மாதிரி இப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்பை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். போல் மித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல விஜயுடைய Thamizhaga Vetri Kazhagam 34.55% வாக்குகள் பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்றதையும் அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு படி Thamizhaga Vetri Kazhagam 34.55%, திமுக கூட்டணிகள் 30.20%, அதிமுக கூட்டணிகள் 27.85%, நாம் தமிழர் கட்சி 4.4%, மற்றவை வந்து 3% பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த கருத்து கணிப்புல ஆண்களுடைய வாக்குகள் யாருக்கு அதிகமா இருக்கும் அந்த மாதிரியும் பெண்களுடைய வாக்குகள் யாருக்கு அதிகமா இருக்க கருத்து கணிப்பும் கூடவே விட்டிருக்காங்க. இதுல பெண்களுடைய ஓட்டுகளை வைத்து பார்க்கும்போது Thamizhaga Vetri Kazhagam 42.5%, அதிமுக கூட்டணி 28.2%, திமுக கூட்டணி 26.6% பெறும் அப்படின்னும், ஆண்களுடைய ஓட்டு வங்கிகள் Thamizhaga Vetri Kazhagam 33.7%, திமுக கூட்டணி 31.4%, அதிமுக கூட்டணி 29.6% வெற்றி பெறும் எனவும் இதுல சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து சீட்டுகள், அதாவது எம்எல்ஏ சீட்டுகள் அடிப்படையில யார் யார் எவ்வளவு இடம் பெறுவாங்க அப்படின்னையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சீட்டுகள் அடிப்படையில அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா, Thamizhaga Vetri Kazhagam 95லிருந்து 105 இடங்களை கைப்பற்றும் எனவும், திமுக கூட்டணி 75லிருந்து 85 இடங்களை கைப்பற்றும் எனவும், அதிமுக கூட்டணி 55லிருந்து 65 இடங்களை கைப்பற்றும் எனவும், நாம் தமிழர் கட்சி மற்றும் மற்றவை என்பவை வந்து 5லிருந்து 10 இடங்களை கைப்பற்றும் எனவும் சொல்லியிருக்காங்க இந்த கருத்து கணிப்பு. அதே மாதிரி கம்யூனிட்டி பேஸ் பண்ணியுமே இவங்க வந்து கருத்து கணிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த கருத்து கணிப்பு வந்து அவ்வளவா நம்பகத்தன்மையா இருக்கா அப்படின்றது வந்து சந்தேகக்குரியதுதான். உண்மையாலுமே தமிழ்நாட்டுல அதிமுக திமுகவுக்கு இடையே போட்டி உள்ளது எனவும் சில அரசியல் விமர்சகர்கள் கூடியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு யார் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, விஜயுடைய கட்சியை சார்ந்துதான் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றிருக்கும் என்போம். இது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரியும் அரசியல் விமர்சகர்கள் வந்து கூறியிருக்காங்க. எது எப்படியோ 2026 விஜய் ஆட்சி அமைச்சாலும் நல்லதுதான். யார் ஆட்சி அமைக்க போறாங்க, உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும், யார் ஆட்சி அமைச்சா அந்த ஆட்சி வந்து கொஞ்சம் சிறந்த ஆட்சியா இருக்கும், அப்படி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல உங்களுக்கான தேவைகளை அவங்க எதை வந்து பூர்த்தி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விஜயோடைய Thamizhaga Vetri Kazhagam ஆட்சி அமைக்குமா இல்ல வேற ஏதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைக்குமா அப்படின்றதையும் நீங்க சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையா பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.